பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கல். ஒருவருடைய மேன்மையும் ஒருவருடைய கீழ்மையும் அவங்க செய்யற செயல்களை பொறுத்துதான் சார். நம்ம ஏதாச்சும் ஒன்று செஞ்சோம்னா அந்த குத்த சொல்றதுக்குனே ஒரு நாலு பேர் உட்காந்துருப்பாங்க. இதோ இவங்க மாதிரி ஆளுங்க சார்.
ஆ
அந்த நாலு பேர்த்த பத்தி நான் பேச வரல. சென்னையில நாலு உடல் ஊனமுற்றோர்கள் அவங்களாம் பஸ்ல ஏறி பயணம் செய்ய முடியலன்னு கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ்லயும் அவங்க ஜெயிச்சாங்க. அதுக்கு ஜட்ஜு என்ன தெரியுமா தீர்ப்பு சொன்னாங்க? இனிமேல் உடல் ஊனமுற்றோர் ஏற மாதிரி படிக்கட்டை மாத்தணும்னு. அது மாதிரி ஏர்போர்ட்ல ஃப்ளைட்லலாம் உடல் ஊனமுற்றோர்களை ஏற்ற மாட்டேங்கிறாங்கன்னு ஏர்போர்ட்ல அவங்களாம் போராட்டம் செஞ்சாங்க. எதுக்கு? அவங்களுக்காக கிடையாது, மற்ற உடல் ஊனமுற்றோர்களும் அப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னு செய்கிறாங்களே அது மாதிரி. அது மாதிரி நாலு பேர் இருந்தா யாருக்கு சார் யாரால பிரச்சனை வரும்?
ம்
சார் நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன் சார், அவங்க இவங்க மேல பிரச்சனை, இவங்க அவங்க மேல பிரச்சனை. என்ன சார் பிரச்சனை? அந்த காலத்துல வேகமா ஓட்ட வண்டி இல்லைன்னு கவலைப்பட்டாங்க. இப்ப வேகமா ஓட்டுறதுனால ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு கவலைப்படுறாங்க. மழை பெஞ்சா பிரச்சனை, வெயில் அடிச்சா பிரச்சனை, புயல் வந்தா பிரச்சனை. உங்களுக்கு எதான் சார் பிரச்சனை இல்ல? நமக்கு முன்னாடியும் கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்தாங்க, நமக்கு பின்னாடியும் கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழ்வாங்க. அவங்கெல்லாம் சந்திக்காத பிரச்சனையா? நம்ம எல்லா விஷயத்தையும் பிரச்சனையா தான் பார்க்கணும்னு நினைச்சா பெத்த அம்மாலேருந்து பிறக்கிற குழந்தை வரைக்கும் எல்லாமே பிரச்சனை தான் சார். இந்த பூமியில நம்ம பிரச்சனை இல்லாம வாழ்ந்தா நம்ம வாழ்ற இந்த உலகம் நமக்கு சொர்க்கம் சார், சொர்க்கம்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
சார், நீங்க எந்த ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பார்த்தாலும் நீட்டமா தாடி வச்சுக்கிட்டு முகமெல்லாம் அழுக்கா தனக்கு தானே பேசிட்டு இருப்பாங்களே, அந்த பெரும்பாலான ஆண்களுக்கு பின்னாடி நிச்சயமா ஒரு பெண் இருப்பாங்க சார். எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற அண்ணன் சார் இருபது வயசுலயே குடிக்காரனா போயிட்டாங்க. ஏன்னு கேட்டா காதலிச்ச பெண் கை கொடுக்கலங்கிறாங்க. அந்த அண்ணன் ஃபுல்லா தண்ணி போட்டு ஒரு கவிதை சொன்னாங்க. அடியே ரோசா, உனக்கு கொட்டி கொட்டி கொடுத்தனே காசா, அந்த காசுக்கெல்லாம் வாங்கி குடிச்சியே ஜூஸா, இப்ப என்ன ஆக்கி புட்டியே லூசா.
ம்
அந்த அண்ணன் மப்படிச்சுட்டு அப்படி வளர்றாங்க சார். சரி, சினிமா தேட்டருக்காவது போய் ரிலாக்ஸ் பண்ணான்னு போனா அங்க வர பொம்பளைகளை அரைகுறையாதான் ஆட உடுத்துறாங்க, சினிமால நடிக்கிற பெண்களை அரைகுறையாதான் சார் ஆட உடுத்துறாங்க. அவங்கெல்லாம் சாமியா நினைச்சா நாங்க அவங்களெல்லாம் கையெடுத்து கும்பிடுவோம் சார். ஆனா அரைகுறையா நடிக்கிறாங்க சார். அதனால என்ன மாட்ட இளைஞர்கள் மனசுல அலப்பாயுது சார்.
நீ இளைஞன்.
ஏன் என் மனசே அப்படி அலப்பாயுதுன்னா என்னையோட பெரிய அண்ணன்கள் மனசுல எப்படி அலப்பாயு சார்?
பதினெட்டு வயசா, அதாவது வருமுன் காக்கும் திட்டம். பதினெட்டு வயசுக்கு அப்புறம் பின்னாடி இவனுக்கு என்ன பிரச்சனை வந்துருன்னு இவ்வளவு முன்னாடியே திங்க் பண்றான் ஐயா. நாடு எவ்வளவு ஃபாஸ்டா இருக்கு பாத்துங்க. ஆ.
சார் அப்படிதான் சார் சென்னையில சரவணன்கிற ஒரு அண்ணனை, அந்த அண்ணன் கருப்பா இருக்கிறதுனால நாலு பெண்கள் சேர்ந்து கருவா பையா கருவா பையான்னு கிண்டல் அடிச்சாங்க சார். அதனால அந்த அண்ணன் அவமானம் தாங்க முடியாம தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க சார். இப்படிதான் சார் எங்க பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் பொம்பளைங்களால தான் சார் ஆம்பளைங்களுக்கு பிரச்சனையே.
தன்னை தானறிய ஒருவன் தனியே தன்னை வாழ பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் சொன்னார் இயேசு. ஆனா அந்த இயேசுனுடைய வாழ்க்கையை தீர்த்தது யாரு தெரியுமா? வெறும் முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுத்தான் யூதாஸ். இது வரலாறு. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தளபதி சுந்தரலிங்கம், அவனுடைய மாமன் பொண்ணு வடிவு. இது ஒரு ஆணு ஒரு பெண்ணு, ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா வீர வரலாறு எழுதுனாங்க. இந்த சுந்தரலிங்கமும் வடிவும் பிரிட்டிஷ்காரனுடைய கூடாரத்தை அடிச்சு நொறுக்கிறதுக்காக உடம்புல குண்டை கட்டிட்டு போய் அடிச்சு நொறுக்குனாங்க சார். இது ஆணும் பொண்ணும் சேர்ந்தாங்க. ஆனா அதே வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுத்தவன் யார்? எட்டப்பன் என்கிற ஒரு துரோகி. அவன் ஒரு ஆண். ஜூலியஸ் சீசரனுடைய வீரம் என்ன சாதாரண வீரமா? தன்னுடைய காதல் மனைவி கிளியோபட்ராவுக்கு பிரசவ வலி. பிரசவ வலி எப்ப பார்க்கறான், ஒரு பெண் வேதனைப்படுறதை பார்க்கறான். இடுப்பில் இருந்த கத்தியை உருகுனான், வயிற்ற கிழிச்சான், அந்த குழந்தை வெளியெடுத்தான். அதனால தான் சீசர் செய்த ஆபரேஷன் சிசேரியன். இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெடிக்கல்லையும் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் ஒவ்வொரு நாளும் நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சிசேரியன் சிசேரியன் சொன்ன வார்த்தைக்கு உருவான ஜூலியஸ் சீசர் மறைஞ்சான். கூடவே வச்சிருந்தான், நம்பிக்கையோடவே வச்சிருந்தான். நம்பிக்கை துரோகம் பண்ணவன் யார்? புரூட்டஸ்ங்கிற கூடிய ஒரு ஆண். மறக்க முடியுமா? தென்னாட்டு காந்தி, இந்நாட்டு இங்கர்சால் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுக்கு அண்ணா. இதே அண்ணா மாதிரி பாகிஸ்தான் ஒருத்தர் இருந்தார், பூட்டோ. மக்கள் தலைவன், மாபெரும் தலைவன். வந்துச்சே பொறாம அதிபர் ஜியாவுக்கு. என்ன பண்ணா? தட்டி கொடுத்து வளர்த்தானா? தூக்கிலிட்டான். இதுதான் வரலாறு சார். நான் கேட்குறேன், இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகபட்சமான கேஸ் எது தெரியுமா? Civil cases. யார் யார் மேலே போட்டுக்கிறான்? அண்ணன் தம்பி மேலே, அப்பா மகன் மேலே, மகன் அப்பா மேலே. சொத்துக்காக பிரச்சனை பண்ணி வெட்டி கொண்டிருக்கிறது யாரு? அண்ணன் தம்பி.
எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் குழந்தை இல்லைங்க. அதனால எங்கள் அப்பா என்ன பண்ணார் தெரியுங்களா? அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்கள் அம்மாவை தினம் தினம் தண்ணி அடிச்சுட்டு வந்து கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க தெரியுங்களா?
ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்ததுக்கு அப்புறமாவது இந்த பிரச்சனை தீரும்னு பார்த்தாங்க. அப்பையும் தீரலை. அப்புறம் அந்த குழந்தைய தத்தெடுத்து வளர்த்ததுக்கு அப்புறம் நான் பிறந்துட்டேன். நானும் பிறந்தது பொம்பளை பிள்ளையா போனதுனால அந்த தினம் தினம் தண்ணி அடித்து கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாருங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா இந்த கொடுமையை விட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு தாங்க முடியாமல் அவங்க கூட பிறந்தவங்க அஞ்சு அண்ணன் தம்பிங்க, அவங்க ஆதரிப்பாங்கன்னு நினச்சி அங்கே போனாங்க. அங்கே அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? நீ ரெண்டு பொட்டை பிள்ளைய வச்சிருக்க, நீ உங்க அவங்க கட்டின புருஷனோட தான் இருக்கணும், அடித்தாலும் கொடுமைப்படுத்தினாலும் அவங்களோட தான் இருக்கணும், நீ பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருன்ட்டாங்க. பத்து பாத்திரம் தேய்ச்சி ஒவ்வொரு வீடாக பெருக்கி கூட்டி என்னைய வளர்த்தாங்க. வளர்த்ததுக்கு அப்புறம் திரும்ப படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லை, அதனால நீ அப்பா வீட்டை போய் அப்பா திருந்திருப்பார் அங்கே போய் இருன்னாங்க. சரின்னு நானும் அங்கே போனேன். அங்கே போனேன்னு என்ன நடந்துச்சு தெரியுங்களா சார்? எங்கேயுமே நடக்காத ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? பத்து மாசம் சுமந்து பெத்த ஒரு புள்ளைய ஒரு கிளாஸ் சாராயத்துக்கு ஒருத்தவன்ட்ட கொண்டு போய் விட்டார் சார் எங்க அப்பா. அங்கேயும் தப்பிச்சு வந்து சரி ஃப்ரெண்டு வீட்டில் அடைக்கலமா இருந்தேன். என்னோட கதை தான் சார் இப்படி. எங்கள் அக்காவோட கதையை கேட்டிங்கன்னா அது அதை விட கொடுமை சார். எங்கள் அக்கா என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அம்மாவால் பிரச்சனை அப்பாவால் பிரச்சனைனால அம்மாட்ட வந்துன்னு ஒரு காதல் கல்யாணம். எங்கள் அக்கா மதம் மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாங்க முஸ்லீமை. முஸ்லீமை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவன் அந்த ஆள் என்னென்னா ஏற்கனவே கல்யாணம் பண்ணி விட்டுட்டு வந்துட்டார். அவன் ஒரு பொண்ணை ஏமாற்றிட்டு வந்து எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிட்டார். எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தினம் தினமும் அடித்து கொடுமைப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஒரு குழந்தையும் பிறந்துச்சு சார். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பணப்பிரச்சனைக்காக அடித்து கொடுமைப்படுத்தினார். எங்கள் அக்கா நாதி இல்லாமல் அனாதையாக தாய் வீட்டுக்கும் போக முடியல, அடுத்தவங்க வீட்டுக்கு மற்றவங்களாலையும் பிரச்சனையாக இருக்குன்னு தூக்கு மாட்டி தொங்கி தற்கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த பெண்ணை தூக்கறதுக்கு ரெண்டரை வருஷத்துக்கு பொம்பளை பிள்ளைங்க சார், ரெண்டரை வருஷத்துக்கு பொம்பளை பிள்ளைய தூக்கறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் நான் அந்த வயசுல, நான் சின்ன வயசு, பதினேழு வயசு, பதினேழு வயசுல பதினொன்னாவது படிச்சுட்டு இருக்க வயசுல அந்த பிள்ளைய நான் எடுத்து வளர்த்தேன் சார். இன்னைக்கு பெண்களால பெண்களுக்கு பிரச்சனைன்னு சொல்றாங்க. ஆனா நான் ஒரு பெண்ணா இருந்து அந்த பிள்ளைய நான் எடுத்து வளர்த்துருக்கேன் சார். இன்னைக்கும் அந்த பிள்ளைய நான் எடுத்து வளர்த்துட்டு வர்றப்ப அந்த கோயம்புத்தூர் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த கோயம்புத்தூர்ல வந்து நான் வேலைக்கு வந்தேன். ஒரு வீட்டில் தங்கி வேலை செஞ்சேன் சார். இந்த வீட்டில் தங்கி வேலை செய்கிற இடத்துல சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து என்கிட்டயே கொடுன்னு சொல்லிடுவான். சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுன்னு சொல்லும்போது நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு நாள் ஐநூறுரூவா பணம் கேட்டேன். என்கிட்ட இல்லைன்னு சொன்னதுக்கு, நான் heart patient sir, heart patient பார்க்காம அவனுக்கு தெரியும் ஏற்கனவே உடம்பு சரியில்லைங்கிறது தெரியும். அப்படியே என்ன செஞ்சார் தெரியுமா? பணம் கொடுக்கறதுக்கு இல்லைன்னொடனே என்னை எட்டி பந்த பந்து மாதிரி தூக்கி உதைச்சி தள்ளினா சார். அப்ப அந்த பொண்ணை முடியாது, மாமா எங்க அம்மா விட்டுருங்க மாமா, எங்க அம்மா விட்டுருங்க, எங்கள் அம்மா விட்டுருங்க, நாங்கள் கேட்குற பணத்தை கொடுத்துருவோம். ஆனால் அந்த பொண்ணோட மனசை பார்த்தா, அந்த குழந்தைய பார்த்தா தெய்வம்னு சொல்கிறீங்க. அந்த குழந்தை பிஞ்சு உள்ள அஞ்சு வயசு, அதை நெஞ்சு அப்படி எட்டி அந்த பிள்ளைய நெஞ்சில் வச்சு மிதிச்சு ரோட்டில் கிடக்கிற கப்பிக்கல் இருக்கு சார், அந்த கப்பிக்கல்ல தர தரன்னு இழுத்துட்டு வந்தா. அதையும் பார்க்காம நம்ம செத்துடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ எங்கள் பிள்ளை என்ன சொன்னுச்சு தெரியுங்களா? பாரதி கண்ட புதுமை பெண் அந்த ஒரு அஞ்சு வயசு குழந்தை சொன்னது என்ன தெரியுங்களா? அம்மா நான் இருக்கேன், நான் இருக்கேன், நம்ம எதுக்கு சாகணும், நம்ம சாக வேண்டாம், ஏதோ ஒரு வேலையை பார்த்து அந்த வீட்டை விட்டு வெளியில் வரலான்னு சொன்னேன். சரின்னு நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்து இன்னைக்கு அந்த பிள்ளைக்கு பதினேழு வயசுங்க சார். மதம் மாதிரி பெண்கள் மதரசா பள்ளியில் மூணாவது வருஷம் அந்த ஒன்றரை மாதம் இருக்குது சார் பட்டம் வாங்குறதுக்கு. நான் படிக்க வச்சிட்டு இருக்கேங்க, இன்னமும் நான் படிக்க வச்சிட்ருக்கேன். ஆனால் நானும் இருதய நோய் ஹார்ட் பேஷண்ட் தான். ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தாலும் ஒரு தன்னம்பிக்கையோட, ஏன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போகல, எங்கள் அப்பா வீட்டுக்கும் போகல, யார்கிட்டையும் ஒரு பத்து காசு கேட்கல. இன்ன வரைக்கும் ஒரு பிஎஸ்சி நர்சிங் எப்படி படித்தேன்னு கேட்டிங்கன்னா, நைட்டு சூலூரில் நரசிம்மா மில்லில் டியூட்டி பார்ப்பேன், நைட் ஷிஃப்ட் பார்ப்பேன், காலையில் ட்ரைனிங் போவேன். ஏன்னா நான் ஒரு பெண்ணு, யாருக்காகவும் கலங்கலை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லைன்னு பாரதி சொன்னார். அந்த பாரதி கண்ட புதுமை பெண்ணா இன்னைக்கு இருக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கும் இங்க இருக்கிற ஆண்கள் அத்தனை பேரும், எல்லாரையும் சொல்லல, ஒரு சில ஆண்கள் தன்னோட மனைவியையும் குழந்தைகளையும் அன்போட நேசிங்க. தன்னோட அம்மாவை தவிர மற்ற பெண்கள் எல்லாரையும் அம்மாவாகவும் சகோதர சகோதரிகளாகவும் நினைச்சு கேவலமான ஒரு காரியத்தை பண்ணிடாதீங்க.
மனிதனுக்கு வாழ்க்கையிலே பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது. அர்ச்சனையை சந்திக்காதவன் ஆண்டவரும் இல்லை, பிரச்சனையை சந்திக்காதவன் மனிதனும் இல்லை. அப்படிப்பட்ட பிரச்சனை யாரால் யாருக்கு பிரச்சனை? ஒரு ஆணால் பெண்ணுக்குத்தான் பிரச்சனை என்று சிலரும், இல்லை பெண்ணால் தான் ஆணுக்கு பிரச்சனை என்றும், இல்லை இல்லை பெண்ணால் தான் இன்னொரு பெண்ணுக்கு பிரச்சனை என்று சிலரும், இல்லை ஒரு ஆணால் இன்னொரு ஆணுக்கு பிரச்சனை என்றும், யாராலையும் யாருக்கும் பிரச்சனை இல்லை சார். அவங்க அவங்களே அவங்களுடைய பிரச்சனை, அவங்க அவங்களே அவங்களோட பிரச்சனையை தீர்த்துக்க முடியும் என்று சிலரும் இங்கே வாதாட இருக்கிறார்கள்.
சாதிக்கிற மகனை ஆதிக்கம் செய்கிற அப்பா, சொத்துக்காகவே கொலை வரைக்கும் போற அண்ணன் தம்பி, பரம்பரை பரம்பரையா பகையை வளர்க்கிற பங்காளி, கூட இருந்தே காலி பண்ற நண்பர்கள். இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதுல ஆம்பளை. இதுல இருக்கிற ஆண்னால தான் இன்னொரு ஆணுக்கே பிரச்சனை வருது. என்னுடைய பள்ளிக்கூடத்தில் நான் ஒரு வாசகம் எழுதி வச்சிருக்கேன் சார். முதுகுக்கு பின்னால் ஒரே ஒரு காரியம்தான் செய்ய வேண்டும், அது தட்டி கொடுப்பதா இருக்க வேண்டும் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். ஆனா நிறைய அப்பாக்கள் தன்னுடைய மகனுடைய முதுகை தட்டி கொடுக்கறதுக்காக வச்சுக்கிறது இல்லை, அதை ஒரு அடிக்கிற இடமா வச்சிருக்கிறாங்க. மகன்லாம் இப்போ ஹாஸ்டல்ல இருந்துக்கிட்டு அப்பாவுக்கு என்ன எழுதுறான்னா, அப்பா பணம் பணமறிய ஆவல், செலவுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் அனுப்பி நீங்கள் தான் என் அப்பா என்பதை நிரூபிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு தான் எழுதுறான்.
ஏன் ஹாஸ்டலுக்கு வெறுத்து போறான்னா, அப்பாவனுடைய சாயல்ல தன்னுடைய மகன் இருக்கணும்னு அப்பா நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா அப்பாவனுடைய ஜெராக்ஸ் காப்பி மாதிரியே மகன் இருக்கணும்னு அப்பா நினைக்கிறாரே, அது ரொம்ப தப்பு.
சார், சமுதாயத்தில் இன்னைக்கும் சரி, என்னைக்கும் சரி, எப்பவும் சரி, ஆண்களால் பெண்களுக்கு ஏற்படுற பிரச்சனை ஈஸியாக வெளியில் தெரிஞ்சு எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஏன் இங்கே வந்திருக்கிற எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆம்பளை பிறந்து வளர்ந்து பெரியவனாகி அவன் காதலிச்சோ காதலிக்காமலோ கல்யாணத்தை பண்ணி கட்டையில சுடுகாடு ஓவரையில் இந்த பொம்பளைங்கனாலதான் ஐயா இந்த ஆம்பளைகளுக்கே பிரச்சனை.